ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ajith குமாருக்காக Vijay வருவாரா வரமாட்டாரா? களத்துல குதிப்பாரா குதிக்க மாட்டாரா? இப்பவும் குதிக்கல, மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரலன்னா அவர் என்ன மக்கள் தலைவர் அப்படி இப்படின்னு இப்போ சமூகத்துல ஏகப்பட்ட கேள்விகளை தளபதி Vijay அவர்கள் நோக்கி இருக்கு. இது எல்லாருமே எதிர்ப்புறத்துல இருக்கவங்க கிடையாது, எதிர்கட்சியை சார்ந்தவங்க கிடையாது, தளபதி Vijay அவர்களை பிடிக்காதவங்க கிடையாது, தளபதி Vijay அவர்களை நேசிக்கக்கூடியவங்க. தளபதி Vijay அவர்கள் 2026 அரசியல ஜெயிக்கணும், அவர் ஆட்சியை பிடிக்கணும், அவர் அரியணை ஏறணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மக்கள். சோ இவங்க மேல, அதாவது இவங்க மனசுல இருந்து பேசுறாங்க, ஏன்னா இது வந்து நம்மளுக்கு புரியுது. சோ அதை பத்தி இன்னைக்கு உடச்சி பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ மத்த எந்த ஒரு கட்சி தலைவருக்குமே இல்லாத ஒரு வித்தியாசமான ஒரு கிடைச்சிருக்கு ஒரு வரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தளபதி Vijay அவர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வரமாட்டாரா களத்துக்கு, சோ அவர் நாங்க சப்போர்ட் பண்ண தயாரா இருக்கோம், கொண்டாட தயாரா இருக்கோம் அப்படின்ட்டு லட்ச கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டை தயாரா இருக்காங்க தளபதி Vijay அவர்களை கொண்டாட. தளபதி Vijay அவர்கள் செய்ய வேண்டியது தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான், களத்துக்கு வந்து நான் உங்களுக்காக நிக்க அப்படின்னு சொல்ற வேண்டியதுதான். கடைசியா பறந்திருக்காக வந்து நின்னாரு. அப்போ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கொண்டாடினாங்க, அது ஒரு நேஷனல் issue ஆச்சு. இப்பவும் அதே மாதிரிதான் மக்களுக்கான ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைய சரியான முறையில கையில எடுத்து இது ஒரு அரசியல் பண்ணணும், அதுதான் சரியான ஒரு அரசியலா இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. இதை நான் பேசும்போதே நிறைய பேருக்கு என்ன அப்படி கிடையாதுன்னா இது வேற மாதிரி அப்படின்னு நிறைய பேர் கருத்துல வருவீங்க. உங்களோட கருத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கிடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி Vijay தொடர்ந்து ஆதரிச்சுட்டு இருக்கோம்னா. சோ இப்ப நான் எதை பத்தி பேசிருக்கேன்னா, சிவகங்கை thiruppuvanam பகுதியில காவல்துறை விசாரணையில் கொல்லப்பட்ட இந்த ajithkumarஉடைய வழக்கு நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். சோ அதுல என்ன நடந்திருக்குன்னு டெய்லி ஒரு திடுக்கிற தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அவர் வந்து அப்பாவி தான், அவர் கொல்லப்பட்டுட்டாரு, அவர் இறந்துட்டாரு, ஓகேவா? சோ இப்போ அவருடைய அந்த மரணத்தை வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது பேசும் பொருள் ஆகக்கூடாது, அதை அப்படியே மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதா ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சி யாரா இருந்தாலும் அது டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாமே அதான் பண்ண முயற்சிவாங்க. அதே மாதிரி தான் இப்ப டிஎம்கே அரசாங்கம் அதை மூடி மறைக்கணுன்ற வேலையை துரிதமா எடுத்து செயல்படுறாங்க. அதாவது உடனே அவருடைய தம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு வேலை வந்து உடனே ஆணை கொடுக்குறாங்க, அவங்களுடைய வீட்டுக்கு மனை இலவச மனை பட்டா கொடுக்குறாங்க, அவர் 5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. சோ அப்படி அடுத்த நிறைய நியூஸ்ல வரும். அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக போன் போட்டு சாரிமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து வருந்தி சொல்றாரு. சோ அதெல்லாம் ஓகே. இப்போ இந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கிறவங்க இப்போ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடத்துறாங்க. சோ அப்படிங்கும்போது தமிழை வச்சுக்கலாம் இதுக்காக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும், கண்டிப்பா நம்ம நடத்தணும். மக்களுக்கான ஒரு பிரச்சனை, ஒரு அப்பாவி பத்தினா இப்படி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான விஷயங்க. சாத்தான்குளம் பிரச்சனை எவ்வளவுக்குள்ள ஒரு வேர்ல்டு நியூஸ் ஆச்சுன்னு தெரியும். சோ அப்படிங்கும்போது இப்ப தளபதி Vijay அரசியல் முன்னெடுத்து வரும்போது இதுக்காக வந்து களத்துல இறங்கணும்ல. சோ அதனால ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து போய் நினைக்கும் போது தமிழை வச்சுக்கலாம் கரெக்டா 3ஆம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும், எழும்பூர்ல உள்ள ராஜரத்னம் சாலை சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. சோ இப்போ அந்த இடத்துல அனுமதி கொடுக்க மறுத்து காவல்துறை பாத்தீங்கன்னா யாருக்குமே ஒரு ஆசிரியர் ஒரு போராட்டம் நடக்குதாங்க, அதனால வேற தேதியில மாத்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிவானந்தம் சாலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடக்குது சென்னையில. சோ இப்ப இதை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா இதை பத்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு தான் நிறைய தோழர்கள் பாத்தீங்கன்னா யாருக்குமே நம்மளுக்கு தெரியும், அதாவது இந்த நியூஸ், அதாவது Ajithkumarஉடைய அந்த மரணம் வெளியே வந்த நியூஸ் உடனே பாத்தீங்கன்னா தளபதி Vijay அவர்கள் tweet போடல, பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்கள் தான் tweet போட்டிருந்தாரு. 2 நாள் கழிச்சு தான் தளபதி Vijay அவர்கள் வந்து tweet போட்டிருந்தாரு. சரி ஓகே, அது ஒரு லேட்டா நடந்துச்சு, அதுவுமே பாத்தீங்கன்னா உடனடியாக நடந்திருக்கணும். சோ அதுலயும் மக்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதா இருந்தாங்க. இதுக்கு அப்புறம் இப்ப நடக்கக்கூடிய அந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்கிறது உடனே நடந்தாகணும். இன்னும் இழுத்து போய் நீங்க ஞாயிற்றுக்கிழமை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தீங்கன்னா எப்படி? சரி ஓகே, அப்ப நடத்துறீங்க, அப்பமாவது தளபதி Vijay அவர்கள் களத்துக்கு வருவாரா? இதுதான் இப்ப எல்லாருடைய தளபதி Vijay அவர்களை கொண்டாடக்கூடிய நேசிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணோட்டமா இருக்கு. இதான் உடைச்சு நான் பேசிட்டு இருக்கேன். இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு தவறா தெரியலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல இருந்து வருவாரு, இப்போ அவர் வரமாட்டாரு, அவர் வந்த உடனே என்ன போது தீர்வு தான் முக்கியம், நம்ம கேஸ் போட்டிருக்கோம், வழக்கு போட்டிருக்கோம், இப்ப நேரடி கால அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசலாம். எனக்கும் பேச தெரியும். நான் தளபதி Vijay அவர்களுக்கு ஆதரவு குறித்து பேசிட்டு இருக்கேன். ஆனா ஓப்பனா களத்துல உள்ள நிலைமை என்ன, மக்கள் என்ன, அவங்களுடைய எண்ணோட்டம் என்னங்கிறத பிரதிபலிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. சோ நான் அப்படி பேசினாதான் தலைமைக்கு தெரியும். இப்ப நான் பேச வீடியோ எத்தனை பேர் பாப்பீங்கன்னு தெரியாது. ஆனா பார்க்க கொஞ்சம் பேராவது உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கணும். உண்மையான நிலவரம் என்ன, உண்மையான மக்கள் என்ன எண்ணோட்டம் இருக்கு. சோ அதாவது ஒரு ஹைப்பை மட்டும் நம்ம ஏத்திக்கிட்டே இருக்கோம், அது சரியான முறையில் தீர்வாகுமா? தளபதி Vijay அவர்கள் ஜனநாயகர் படம் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு கிட்டத்தட்ட 20 நாட்கள், ஒரு மாசம் ஆக போகுது. முடியும் போது நினைச்சோம் பட்டா முடிஞ்சுது அவளா, இனிமேல் சூறாவளி தான் அரசியல்ல அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசினவனா நான். சோ அப்படி எல்லாரும் எதிர்பார்த்துருக்கும் போது முடிஞ்சு, அதாவது கரெக்டா ஒரு வாய்ப்பு திமுகவை போட்டு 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 பொழந்துட்டு இருக்கிறது சரியான வாய்ப்பு, ஒரு மக்கள் பிரச்சனை. இப்ப இதை எடுத்து கையில் எடுத்து தளபதி Vijay அவர்கள் மட்டும் களத்துல இறங்குனான்னா வேற மாதிரி Tamilnadu ஸ்தம்பிக்கும். சோ அப்ப மக்கள் மனசுல மக்களுக்கு ஒரு பிரச்சனை தளபதி Vijay வருவாருப்பா, மத்த நேரங்கள அவர் அறிக்கை விட்டும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஒரு நேரத்துல களத்துல வந்து இறங்கி நின்று அவர் வந்து ஒரு மைக்கை பிடிச்சி ரெண்டு வார்த்தை திமுக அடிச்சு பேசட்டும், வேற யாரும் கூட்டணி வைக்க தேவையில்ல தளபதி Vijay அவர்கள், அவர் தனியாவே ஜெயிக்கலாம். சோ அந்த மாதிரி மக்கள் கொண்டாட தயாரா இருக்காங்க. அது ஏன் இவ்வளவு பிரச்சனையா தான். அதாவது மத்த அரசியல் தலைவர்கள்லாம் நேரடியா இப்ப thiruppuvanamத்துக்கே போனா கூட அவங்க பெரிய செலவுக்கு வாங்க முடியாது. ஏன்னா மக்கள் பார்த்து பார்த்து சலிப்படைஞ்ச அரசியல்வாதிகள். ஆனா தளபதி Vijay மேல ஒரு பெரிய ஹைப் இருக்கு. சோ அதை நம்ம ஹைப் ஏத்திக்கிட்டே தான் போறமே தவிர அது கூட அதாவது ரொம்ப ஹைப் ஏத்திட்டே போது ஒரு நேரத்துல சப்புன்னு பாத்தீங்கன்னா சளிப்படைஞ்ச மக்கள் போட்டு உடைச்ச மாதிரி. எப்படி வந்து ஒரு திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா வெளிவரும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த படம் அந்த டீசர் ட்ரெய்லர் பார்த்து பயங்கரமா ஹைப் ஏத்துவாங்க. அந்த படம் அப்படியே இருக்கு, வேர்ல்டு லெவல்ல இருக்கும், அப்படியே இருக்கும், ஹாலிவுட் தரத்துல இருக்கும். கடைசியா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சப்புன்னு இருந்துச்சுன்னா கீழே போட்டு உடைச்சிருவாங்க. சோ அதே மாதிரி Vijay அவர்கள் களத்துக்கு வருவாரு, இப்போ வருவாரு, அப்போ வருவாரு, இப்ப ஆகஸ்ட் மாசம் வருவாருன்னு சொல்லி ரொம்ப ஹைப் ஏத்திட்டே இருக்கும். இப்படியே ஏத்திட்டே போறது வந்து மக்கள் ஒரு இடத்துல சளிப்படைறாங்களா, அதுதான் இப்ப மக்களுடைய எண்ணோட்டமா இருக்கு. தளபதி Vijay அவர்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்களுடைய எண்ணோட்டங்களை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். தளபதி Vijay அவர்களை எதிர்க்கக்கூடிய இந்த எதிரில உட்காந்துட்டு என்ன பண்ணாலும் விமர்சிக்க அவங்கள பத்தி நான் பேசவே இல்லை. இன்னைக்கு எதிரிகளை பத்தி பேசவே இல்லை. தளபதி Vijay அவர்களை ஆதரிக்கக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணோட்டத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கிட்டே நேரடியா வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தளபதி Vijay அவர்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்றதுனால ஏன் வந்து இப்படி இப்படி இவ்வளவு ஸ்லோவா போனா எப்படி? நீங்க வந்து tweet தான் போடாங்க, வீடியோ கூட போடல, நேர்லயும் வரல. அந்த tweet கூட பாத்தீங்கன்னா 2-3 நாள் கழிச்சு தான் வருது. அதுக்கப்புறம் போட்ட அறிவிங்க, அதுவும் தள்ளி போகுது. சோ அப்ப இதெல்லாம் எதிர்த்தவர் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம். சரி, அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்காக தளபதி Vijay வருவாரு, அதுவும் கேள்விக்குறி தான். வரமாட்டார், வர்ற மாதிரி யாருமே சொல்லல. சோ அப்படிங்கும்போது இவர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் சலிப்படைறாங்க. சோ இப்படியே வளர விட்டீங்க அப்படின்னா அது தமிழை வச்சுக்கிறது தளபதி Vijay நல்லது இல்ல. அதை தான் நான் ஓப்பனா பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்க வந்து உங்களுடைய கருத்துல பதிவு பண்ணணும். அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா, தளபதி Vijay கட்சியில இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் அதை ஆதரிச்சு தான் பேசணும், அது அவங்களுடைய நிலைமை. சோ அவங்களால ஓப்பனா வெளியில பேச முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பதவி, அவங்களுக்கு கட்சியில் நீடிக்கணும், தலைமைக்கு எதிராக பேச முடியாது. அதனால பாத்தீங்கன்னா அவர் லேட்டா tweet போட்டாலும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காரணத்தை கிரியேட் பண்ணி அதை சப்போர்ட் பண்ணணும். அவர் வரலனாலும் அதுக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஆனா பொதுவா இருக்கக்கூடிய மக்களுடைய ஜனனங்களை பிரதிபலிக்கிறதுக்கு நம்மள மாதிரி பொல்லாதவன் நான் பொல்லாதவன் தான் பேச முடியும். அது வந்து தளபதி விஜயோடைய வளர்ச்சிக்கு தான், அழிவுக்கு இல்ல. தளபதி Vijay 2026 ஜெயிக்கணும் நான் மனசார நேசிக்கிறேன், மனசார விரும்புறேன். அவர் வரணும், இங்க ஒரு மாற்றம் வேணும். இந்த திராவிட கட்சி ரெண்டுமே. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுக்குள்ள திமுக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி சரியில்லை அப்படின்னு நம்ம பேசலாம். ஆனா அதிமுக ஆட்சி இருந்துச்சுல, அப்ப மட்டும் நியாயமா இருந்துச்சா? அப்பவும் கிடையாது. அன்னைக்கு சாத்தான்குளம், இன்னைக்கு thiruppuvanam, அன்னைக்கு ஸ்டெர்லைட், இன்னைக்கு எல்லாமே மாறி மாறி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளுமே சரிசமமா தங்களுடைய, அதாவது ரெண்டு ஆட்சியாளருக்குமே இந்த ஆட்சியாளர் தெரியல, இந்த நாட்டு மக்கள் எப்படி ஆட்சி நடத்துங்கிற ஒரு இதே தெரியாம இருக்காங்க. சோ அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளருக்கு வந்து இங்க ஒரு மாற்றத்தை கொடுக்கும் போதுதான் ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு நாட்டை வந்து மாநிலத்தை வந்து மாற்ற முடியும். சோ அதனால தளபதி Vijay அவர்கள் மாற்றமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கிறவர் இப்படி ஹைப்பை மட்டுமே கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு நம்ம எதிரிகளை விமர்சனம் பண்ணி எதிரிகள் பண்ற விமர்சனத்துக்கு நம்ம பதிலடி கொடுத்தா மட்டும் சரியாயிருமா? நாம இருக்கிறத நம்ம சரி பண்ணலாம். மக்களுடைய என்ன டைப் என்ன இருக்கு, களத்துல என்ன இருக்கு? இன்னைக்கு நான் களத்துல தளபதி Vijay அவர்கள் அதாவது கட்சியில உள்ளவங்க கிடையாது, வெளியில இருந்து ஒரு கூட்டம் பார்த்துட்டு இருக்கு. அதாவது தீர்மானிக்கப்படுறது அவங்கதான். அதாவது தளபதி Vijay அவர்களை நேசிக்கக்கூடிய, தளபதி Vijay அவர்கள் கட்சியில இருக்கக்கூடிய நீங்க நிர்வாகிகள், கட்சியில உறுப்பினர் இருக்கக்கூடிய தளபதி Vijay தான் ஓட்டு போடுவீங்க, அதுல மாற்று கிடையாது. ஆனா வெளியில ஒரு பொதுவான ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க தான் வச்சு தீர்மானிப்பாங்க. அதாவது எப்பவுமே பாத்தீங்கன்னா எந்த கட்சியிலும் உறுப்பினர் இருக்க மாட்டாங்க, அவங்க பொதுவான மக்கள். சோ அவர் எப்படியும் பொதுவா பாத்துருக்காங்க. அதுல நிறைய பேர் தளபதி Vijay அவர்களுடைய அந்த வரம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவர் என்ன மாதிரி ஒரு அரசியல் பண்றாரு. இப்பதாங்க லேட்டஸ்டா 2K kids வரைக்கும் தளபதி Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியலே பேசுறாங்க, அரசியலை பத்தி பாக்குறாங்க, நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாங்க. சோ அப்படிங்கிற ஒரு ஆர்வமா இருக்கு. அந்த ஆர்வத்தை கரெக்டான நேரத்தை வந்து கேட்சப் பண்ணணும். அப்படி Vijay அவர்கள் களத்துக்கு வந்தாதான் மட்டும் அது பெரிய ரீச் ஆகும். அதாவது எவ்வளவு நாளைக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா களத்துக்கு வந்தா இது அதாவது issue வரட்டுங்க, அவர் ஒரு தடவை வந்தா இங்க பிரச்சனையாகும் அப்படின்னு பயத்தை அவர் காட்டணும். சோ அந்த பயத்தை அவர் எப்ப காட்ட போறாருங்கிறதான் பெரிய ஒரு ஹைப்பா மாறிட்டே இருக்கு. இப்ப வந்து என்ன சொல்றாங்க, ஆகஸ்ட் மாசம் அவர் வருவாரு, களத்துல சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, அப்ப இருந்து பாருங்க சரவடி வெடிக்கணும் அன்னைக்கு ஆதரவு நான் சொல்றாரு. சோ அதாவது நீங்க வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுக்காக ஒரு டைமை பிக்ஸ் பண்ணி வரதை விட மக்கள் பிரச்சனை ஒரு டைம்ல இருக்கும்போது மக்கள் பிரச்சனை குதிக்கணும்ல. இப்ப நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுல, பட வேலைகள் இருக்குன்னு சொல்ல முடியாதுல, ஜனநாயக படம் தான் லாஸ்ட் படம் முடிஞ்சு போச்சுல. இப்ப கரெக்டா அந்த பிரச்சனை வந்துருக்கலாம், மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனைக்கு மக்கள் தலைவன் வருவாயா அப்படின்னு ஒரு எண்ணத்தை மக்கள் மனசுல ஏற்படுத்த வேணும்ல, அது யாரோட பொறுப்பு? சோ இதுதான் இப்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. தளபதி Vijay அவர்களுக்கு எதிரானவங்களை விட தளபதி Vijay அவர்கள் தான் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அலையை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு நீத்து போகிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆமை வேகத்துல ஒரு ஸ்லோவா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுதான் மக்கள் மனசுல இப்ப பிரச்சனையா இருக்கு. சோ மத்த தலைவர்லாம் பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தான் அதிகமா இருக்கும். ஆனா தளபதி Vijay அவர்களை கொண்டாட மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா அவர் தான் இறங்கி களத்துக்கு வரணும். அவர் களத்துக்கு மட்டும் வந்தா போதும், மத்தபடி கட்சி தோழர்களே பாத்துடுவாங்க. மத்ததெல்லாம் ஒரு தடவை ஒரு காலத்துக்கு வந்து நின்று போட்டும், அது ஒரு 2 அடி அடிச்சுட்டு போட்டும் திமுக எதிர்கட்சிகளை, மத்தெல்லாம் தோழர்களை பாத்துடுவாங்க, அவங்க நேசிக்கக்கூடிய உள்ளங்கள் பாத்துக்கிடும். சோ என்ன பொறுத்த வரைக்கும் இதுதான் இப்போ பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதாவது தளபதி Vijay அவர்களை நேசிக்கிறதுக்கு கொண்டாடுறதுக்கு இங்க மக்கள் தயாரா இருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்னும் நிறைய பேர் கட்சி சேர்றதுக்கும் அவங்க ஓட்டு போறதுக்கும் ரெடியாக வெளியில வெயிட் பண்ணி பாத்துட்டு இருக்காங்க. கட்சியில உறுப்பினரா இருக்க மாட்டாங்க, ஆனா வெளியில பொதுவானவங்களா இருப்பாங்க, தளபதி Vijay நேசிப்பாங்க. சோ அப்படி ஒரு கூட்டம் தான் வச்சு தீர்மானிக்கும் 2008 தேர்தலில். சோ அப்படி இருக்கும்போது இப்படியே ஸ்லோவாகி இப்படியே மெதுவா போச்சுன்னா அது வந்து தளபதி Vijay அவர்களுக்கும் தமிழை வச்சுக்கிறதுக்கு நல்லது இல்ல. சோ அதைத்தான் நான் இந்த வீடியோ நீங்க சொல்லணும்னு நினைச்சேன். சோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு சில மாற்று கருத்துக்கள் வரும் கண்டிப்பான முறையில. உங்களுடைய மாற்று கருத்துக்கள் எதா இருந்தாலும் சரி, நான் பேச சரி தவிர எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.